ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இப்பொழுதே நான் உன்னிடம் பேசியாக வேண்டும். எனக்காக ஒரு 2 நிமிடம் மட்டும் ஒதுக்கி கேட்பாயா தங்கமே? ஒவ்வொரு கணமும் நான் உன்னை பாதுகாத்து கொண்டு தான் இருக்கின்றேன். ஒவ்வொரு நொடியும் நான் உன்னை கவனித்து பாதுகாத்து கொண்டு தான் இருக்கின்றேன். மாற்றங்கள் உன் வாழ்வில் நிகழப் போகின்றது. உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கப் போகின்றது. நீ விரும்பியபடி விரைவில் ஒரு நிரந்தர இடத்தில் அமர வைக்கப் போகின்றேன். உனது திறமைகள் வெளிப்படும் நேரம் வந்துவிட்டன. யார் உன்னை வெறுத்தார்களோ அவர்கள் வியக்கும் வண்ணம் தத்தளித்த உன்னை என் கரம் கொடுத்து இழுத்து வந்திருக்கின்றேன். இனி உனது காலம். நீ மற்றவர்கள் உதவியை நாடியது விலகி நீ 4 பேருக்கு உதவி செய்ய முன்வரும் கால நேரம். உதவி என்று கேட்டால் உன்னால் முடிந்ததை செய்துவிடு. விரும்பிய வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகின்றது தங்கமே. உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்க போகின்றேன். உனது எதிர்காலத்தை எனது எழுத்தாணி கொண்டு எழுதியிருக்கின்றேன். இனி உனக்கு அனைத்தும் ஜெயமாக போகிறது. எதை பற்றியும் கவலையின்றி இரு. எனது கண்கள் அனைத்தையும் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றது. முழுவதுமாக என் மீது நம்பிக்கை வை. நீ தேடி சென்ற காலம் விலகி அனைத்தும் உன்னை தேடி வரும் காலம் வந்துவிட்டது. உனது வருகைக்காக இப்பொழுது காத்திருக்கும் நேரம் இது. கவலைகளுக்கு என்றுமே உன்னுடைய மனதில் இடம் தராதே. மனம் தளராமல் இரு. உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பதைக் கண்டு நீயே வியக்கப் போகின்றாய். நான் உன்னை பத்திரமாக பிடித்து கொண்டிருக்கின்றேன். உனக்கான நேரமும் காலமும் இதுதான். உடல், மனம், பணம் ரீதியான உன்னுடைய அத்தனை கஷ்டங்களும் நீங்கிவிடும். இனி சகலமும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழப்போகின்றாய். முடிந்துவிட்டது என்ற வாழ்க்கை இப்பொழுது தொடரப்போகின்றது. உன் வாழ்வில் அற்புதம் நடத்த நேரம் வந்துவிட்டது. உன் அப்பன் முருகன் உனக்கு என்ன செய்தான் என கேட்போருக்கு நீ பதில் கூறும் காலம் வந்துவிட்டது. அற்புதங்களுக்கு உன்னை தயார்படுத்தி விட்டேன். இனி வாழ்வில் நடக்கும் அற்புதங்கள் நீ சற்றும் நினைத்து பார்க்காத அளவில் இருக்கும். இன்றே ஒரு தொலைபேசி அழைப்பை நீ தவறவிட்டாய். இருந்தும் உனக்கு அடுத்த வாய்ப்பு வருகின்றது. கவலைப்படாமல் இனி சந்தோஷமாக இரு. உன் மனம் மிகவும் கவலையாக உள்ளது எப்பொழுதுமே. ஆனால் இந்த நேரத்தில் நீ ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும்.
ஏனென்றால் எதிர்மறை எண்ணங்கள் இந்த நேரத்தில் உனக்குள் குடிபுக நேரலாம். என் பிள்ளையே, நான் உன்னோடு எப்பொழுதும் இருக்கின்றேன். வாழ்வில் ஏற்ற இறக்கங்கள் மாறி மாறி வரக்கூடியது. எதை கண்டும் சோர்வடையாதே. உன்னுடைய இரக்கத்தின் காலம் இப்பொழுது முடிந்துவிட்டது. இனி ஏற்றம் ஒன்றே உனக்கு மீதம் உள்ளது. அதை இனி நீ தாராளமாக அனுபவிக்கப் போகின்றாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.